Hello friends, Aaha Kalyanam என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். சூர்யா ஆரம்பிக்கிற புது பிஸ்னஸ் சம்மந்தமாக வீட்டில் தாத்தா பாட்டி எல்லாத்துக்கிட்டையும் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டு சூர்யாவை வாழ்த்துறாங்க. அடுத்து எல்லாத்தையும் வெளியில் கூட்டிகிட்டு வந்து அதுக்காக உள்ள பொருளெல்லாம் காட்டுறாரு. ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி மண்ணில் செஞ்ச பா அதாவது பாத்திரம், வாட்டர் பாட்டிலு, உண்டியல் இதெல்லாம் காட்டுறாங்க. எல்லாரும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நல்லாவே இருக்கும் இந்த பிஸ்னஸ் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வாழ்த்துறாங்க. இதுக்கடையில் அனாமிகா வந்து இதெல்லாம் இப்போ வந்து நடக்குமா, எல்லாமே இப்போ ஆன்லைனில் தானே வாங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு ஐஸ்வர்யா சரியான ஒரு பதிலடி கொடுத்துட்றாங்க. அடுத்து இதெல்லாம் பேசிட்டு நல்லபடியாக அந்த பிஸ்னஸ் நடக்கும்னு சொல்லி சொல்லி முடிச்சதுக்கப்புறம் சூர்யா எல்லாரும் வீட்டுக்குள்ளார போகிறாங்க. ஆனால் மகா இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது கோடீஸ்வரி வந்து இந்த பிஸ்னஸ் எல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் இப்போதைக்கு நம்ம குடும்பம் இருக்க சூழ்நிலைக்கு இதெல்லாம் நமக்கு கை கொடுக்குமா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இதை சூர்யாவும் கேட்டுறாரு. அடுத்து பார்த்தோம்னா சூர்யா அந்த விஷயத்தில் யோசனையோடு உட்காந்துருக்காரு. இது வந்து யாருக்கும் தெரிய வேணான்னு. மகா வந்து என்ன ஒரு ஐடியா கொடுக்குறாங்கன்னா, நம்ம வந்து பாரம்பரியமாக இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து கான்செப்டாக வச்சு தான் இப்போ எல்லா பிஸ்னஸும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து கோயிலில் வந்து அர்ச்சனை தட்டுலாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து மூங்கிலில் கொடுத்தோம்னா இன்னும் அதுவும் நல்லா பிஸ்னஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் சொல்கிறாங்க. இதுக்கிடையில இவங்களுக்குள்ளார ஃபன் கலாட்டாவும் ரொமான்ஸ் கலாட்டாவும் நடக்குது. அதே போல் பார்த்தோம்னா சூர்யா வந்து இந்த பிஸ்னஸை நம்ம அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காரு. இப்போ கிச்சனில் பார்த்தோம்னா எல்லாம் சமையல் வேலை நடந்துட்டு இருக்கு. மகா அதெல்லாம் போய் பார்த்ததுக்கப்புறம் இப்போ பார்த்தா கோடீஸ்வரி ஒரு தேங்காய் உடச்சி எடுத்து வந்து அனாமிகா கிட்ட கொடுத்து திருவி கொடுக்க சொல்கிறாங்க. அது கொஞ்ச நேரம் ஒரு ஃபன் கலாட்டம் நடக்குது. ஏன்னா அனாமிகா எனக்கு தேங்காய் எப்படி திருவுறது என்ன ஏதுன்னு தெரியாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் அனா அனாமிகாவை வந்து கோடீஸ்வரி விடுறதா இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி கடைசியில் கரெக்டாக தேங்காய் திருவ வச்சிடுறாங்க. அது ஒரு பெரிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மூமெண்ட் அப்படின்னு தான் சொல்லலாம். அடுத்து சூர்யா நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி வீட்டில் தாத்தா பாட்டி எல்லாத்துக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுற விஷயமா வெளியில் கிளம்புறாரு. எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புகிறாங்க. வெளியில் வந்ததுக்கப்புறம் மகாவும் பார்த்தோம்னா நெத்தியில் கிஸ் பண்ணி அனுப்புகிறாங்க. அது ஒரு பெரிய ஒரு ரொமான்ஸ் மூமெண்ட்டாக இருந்து அதே நேரத்தில் பார்த்தோம்னா சந்தோஷமாக வெளியில் கிளம்பி போகிறாரு. அடுத்து டீ கடையில் நின்று யோசிக்கிறாரு, இப்போதைக்கு நம்ம செய்கிற பிஸ்னஸ் எல்லாம் ஓகே தான், ஆனால் வீட்டில் உள்ள அதாவது இப்போது இப்போ உள்ள அவசர தேவைக்குண்டான குடும்ப பிரச்சனைக்கு நம்ம வெளியில் ஒரு இடத்துல ஸ்டால் மாதிரி கடை மாதிரி போட்டு வியாபாரத்தை ஆரம்பிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி இப்போ ஒரு மரத்துக்கு கீழே எல்லா கடையெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வியாபாரம் பண்ணுறதுக்காக உட்காந்துருக்காரு. அங்கே ஒருத்தர் வந்து நான் தூங்குற இடம் அப்படி இப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபன் கலாட்டா நடக்குது. அடுத்து பார்த்தோம்னா வியாபாரமும் ஸ்டார்ட் ஆகுது. ஒரு ப ஒரு ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு உண்டியல் வந்து விற்கிறாரு. அந்த ஐம்பது ரூபா காசை வாங்கிட்டு ரொம்பவுமே குட்டாக ஃபீல் பண்ணுறாரு. அதோட இன்ட்ரெஸ்டிங்காக இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. அடுத்து வர எபிசோடு செம்ம சுவாரஸ்யமாகவும் சூப்பராகவும் இருக்க போது நமக்கு கதையை வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக கொண்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ஆஹா கல்யாணம் பேக் அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே நம்ம எப்படி சந்தோஷமாக பார்த்துக்கிட்டு இருந்தோமோ அந்த மாதிரி கதையை இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. பார்க்கலாம் அடுத்து என்னெல்லாம் நடக்குதுன்னு. இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.